ஆ கோசலைக்கு.
யாருக்கு? கோசலைக்கு ராமரும், அதாவது கைகைக்கு பரதனும், சுமத்திரைக்கு அதாவது லட்சுமணன் சத்துருக்கன் என்று சொல்லக்கூடிய மொத்தம் நான்கு பேர் நாங்கள் பிறந்தோங்கப்பா.
அப்படிங்களா? நாலு பேரு.
ஆமா, ராமன், லட்சுமணன், பரதன், சத்ருக்கன் என்று சொல்லக்கூடிய நான்கு பேர் நாங்க பிறந்தோம்.
ராமன், லக்ஷ்மணன், பரதன், சத்ருகுணன். ஆஹா. ஆ சரி.
மக்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், கோசலைக்கும் கைகைக்கும் ஒரு ஒரு பையன் தான் பிறந்திருக்குது, சுமத்திரைக்கு எப்படி ரெண்டு பையன், ரெட்டை குழந்தை பிறக்கிறதுக்கு காரணம் என்ன?
ஆ ஆ அதானே. ஆ ஆ
அதாவது தன்னுடைய மூன்று பங்குல ஒரு பங்கு அந்த அம்மா குடிச்சிருச்சு.
ஆ
கோசலை கொடுத்த அந்த பாதி பங்கு இருக்கு பாத்தியா, அதையும் கொடுத்த உடனே அவங்களுக்கு இரட்டை குழந்தைகள், லட்சுமணனும் அதாவது சத்ருக்கன் என்று சொல்லக்கூடிய இரண்டு குழந்தைகளும் பிறந்தது.
ஓஹோ. ஆ சரி. ஆ
அப்படி பிறந்த உடனே அதாவது அதே சபையில வந்து விஸ்வாமித்திரர் அமர்ந்திருக்கிறாரு. விஸ்வாமித்திரர் பார்த்து தசரத மன்னன் சொல்றாரு, தசரத மன்னா, இன்றைய தினத்துல இந்த தவ முனிகளால இந்த ரிஷிகளால உனக்கு ஒரு நல்லது நடந்து உனக்கு குழந்தை பிறந்திருக்குது.
ஆ ஆ சரி.
அதனால இந்த தவ முனிகளுக்கும் இந்த ரிஷிகளுக்கும் ஏதாவது ஒரு நாள், என்றைக்காவது ஒரு நாள் ஒரு ஆபத்து, ஒரு உதவி அப்படின்னு வந்து கேட்டாங்கன்னா அதை நீ செய்து தருவாய் என்று கேட்ட உடனே செய்து தருகிறேன் என்று ஒரு சத்தியமான செய்து விட்டார் தசரத மகாமுனிவர்.
ஒரு நாள். ஆ சரி. ஆ உங்க அப்பா.
ஆமா, அப்படி பிறந்து வளர்ந்து வாலிபம் அடைந்து நாங்களும் அதாவது எனக்கோ பதினாறு வயது, பதினாறு வயசான உடனே அதாவது விஸ்வாமித்திரர் எங்களுடைய நாட்டை தேடி வருகிறார்.
சரி. சரி. ஆ எதுக்கு?
எதற்காக? உலக மக்களுடைய நன்மைக்காக நான் ஒரு யாக வேள்வியானது செய்யறேன்.
சரி.
அந்த யாக வேள்வி செய்வதற்கு ஒரு தடை இருக்குது.
ஆஹ
அந்த தடை வேற யாருமே கிடையாது, ஒரு பெண் அரக்கி, ஒரு பொம்பளை அரக்கி, அதாவது தாடகி, தாடகி என்று சொல்லக்கூடிய ஒரு பொம்பளை அரக்கினால வந்து இந்த யாக வேள்வியானது தடைபடுது.
ஆ ஆ தாடகை. ஓ, தடுக்கிறா.
ஆமா, அதனாலே அன்றைய தினமே நீ சத்தியம் செய்து கொடுத்திருக்கிற, சத்தியம் செய்து கொடுத்ததன் பிரகாரமாக அதாவது அந்த தாடகியை சம்காரம் செய்வதற்காக உன்னுடைய மகனாகப்பட்ட ராமனை அனுப்பு அப்படின்னு சொல்லி விஸ்வாமித்திரர் வந்து கேட்கிறாரு.
ஆ ஆ ஆ சரி.
அப்படி விஸ்வாமித்திரர் கேட்ட உடனே அதாவது எங்க அப்பா தசரத மன்னன் பயப்படுறாரு.
ஆ ஆ
ஏன்னா சின்னம் சிறு பாலகன், வயதோ பதினாறு தான் ஆகுது.
ஆஹ அதான் அதான்.
இந்த பா நாம் நமக்கு பின் நம்முடைய நாட்டை ஆள்வது ராமன் தான். மகனை அனுப்பி வச்சு மகனுடைய உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்துட்டா என்ன பண்றதுன்னு.
அந்த அரைக்கிட்ட நம்ம பையன் அப்படி சமாளிக்க போறான்.
ஆமா, அப்படி என்று பயந்த உடனே அதே சபையில தான் வசிஷ்டர் இருக்கிறாரு.
ஆ ஆ சரி.
என்னைக்குமே பாருங்க, வசிஷ்டருக்கும் விஸ்வாமித்திரருக்கும் ஆகவே ஆகாது.
ஆ என்ன காரணம்?
என்ன காரணம்? ஒரு மாட்டுனால வந்த சண்டை.
அதான் அதான் அதான். ஆ
ஆமா, ஒரு மாட்டு மாடு திருடிட்டு போனதுனால வந்த சண்டை தான் வசிஷ்டருக்கும் விஸ்வாமித்திரருக்கும்.
ஆ சரி. ஆ
அப்படி இருந்தாலும் வசிஷ்டர் வந்து உலக மக்களுடைய நன்மைக்காக விஸ்வாமித்திரரை எதிரின்னு கூட பார்க்காம எதிரின்னு கூட பார்க்காம மக்களுடைய நன்மைக்காக அதாவது உன்னுடைய மகனாகப்பட்ட ராமனை நம்பி நீ அனுப்பு, ராமன் அதாவது கண்டிப்பாக அந்த தாடகையை சம்ஹாரம் செஞ்சு விடுவான் என்பதற்காக ராமரை அனுப்ப சொல்றாரு.
சரி.
அப்பொழுது பயந்து கொண்ட தசரத மன்னனாகப்பட்டவர் எங்க அப்பா வந்து ராமன் ஒருவனை மட்டும் அனுப்புவதற்கு எனக்கு மனது ரொம்ப கஷ்டமா இருக்குது, பயமாக இருக்குது, அதனால இளைய தம்பியாகிய லட்சுமண பெருமாள், யாரு?
லட்சுமணன்.
இளைய தம்பியாகிய லட்சுமண பெருமாள் இருக்கிறாரு. அதனால அவரையும் பிடித்து அனுப்பலாம் சொல்லி ராமர் லட்சுமணன் இருவரையும் ஒன்றாக சேர்த்து அதாவது அனுப்பி வைக்கிறாரு.
சரி.
யாரு? விஸ்வாமித்திரர் கூட. விஸ்வாமித்திரர் ஒன்றாக சேர்ந்து அதாவது ராமருக்கு வில்வித்தை என்னன்னே தெரியாது.
அதான் அதான் அதான்.
வில்வித்தை என்பது ராமருக்கு தெரியவே தெரியாது. ராமர் பிறக்கும் பொழுது வில்லோட பிறக்கல. இந்த வில்லு வந்ததனுடைய வரலாறு என்ன? ராமர் பிறக்கும் பொழுது வில்லே, அதாவது வில்லே அவர்கிட்ட கிடையாது.
சரி
இருந்தாலும் அதாவது சராயு நதிக்கரை, சராயு நதிக்கரையுடைய ஓரத்திலே விஸ்வாமித்திரர் மூன்று நாள் ஆறு பொழுது, மூன்று நாள் ஆறு பொழுதுக்குள்ளாக ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு, அந்த அறுபத்தி நான்கு கலைகளையும் மூன்று நாள் ஆறு ஆறு பொழுதுக்குள்ளாக ராமனுக்கும் லட்சுமணனுக்கும் அந்த விஸ்வாமித்திரர் சொல்லித்தர ஆரம்பிப்பார்.
சரி. ஓ, அந்த வில் பயிற்சி எல்லாம்.
அப்படி வில் பயிற்சி எல்லாம் சொல்லிக் கொடுத்த பொழுது அதாவது வர்ண தேவனத்திலிருந்து யாரே அந்த மழை வருது இல்ல வர்ண பகவான், அந்த வர்ண பகவான் இடத்துல இருந்து வெள்ளை பரிசாக வாங்கி ராமனுக்கு கொடுக்கிறாரு விஸ்வாமித்திரர்.
ஆமா.
அத்தனை கலைகளையும் கற்று உணர்ந்து அதாவது மீண்டும் யாக வேள்வியானது செய்யறதுக்கு துவங்குறாங்க. அந்த தாடையால் நிறுத்தப்பட்ட அந்த யாக வேள்வி மறுபடியும் அந்த யாக வேள்வி துவங்குறாங்க.
சரி,
அப்படி துவக்கமானது செய்யும் பொழுது யாக வேள்வியின் ஆரம்பிக்கும் பொழுது தாடையாகப்பட்டவள் வருகிறார்.
மறுபடியும் வர்றோம்.
ஆமா, தாடகை வந்த உடனே அதாவது கையில என்னுடைய வில்லானது ஏந்தி அதாவது அம்பு எடுத்து நாணி பூட்டி தயாராக இருக்கிறேன். ஆமா, அம்பு எடுத்து நாணி பூட்டி தயாராக இருக்கும் பொழுது தாடகை அவ்வளவு தூரத்துல வர, அகண்ட மார்பு, நீண்ட கரங்கள், கருத்த முளைகள், பெருத்த விழிகள், அதாவது கோரை புற்களை போல தன்னுடைய முடிகள், ஆழகால விஷத்தை போல தன்னுடைய அங்கங்கள் அத்தனை கொண்டு பெருத்த உருவத்தோடு தாடகை அவ்வளவு தூரத்துல வர.
சரி சரி.
அப்பதான் யோசிச்சு நானு, என்னடா ஒரு ஆச்சரியமாக இருக்குது, ஒரு நாடாளக்கூடிய அரசன் ஒரு ஆம்பளை வந்து இன்னொரு ஆம்பளை கிட்ட சண்டைக்கு போனா பரவாயில்ல, இந்த தாடகைய ஒரு பெண்ணு, இந்த பெண்ணு கிட்ட போய் நாம சண்டைக்கு போறதா, இந்த பொம்பளை கிட்ட போய் நம்ம சண்டைக்கு போறதா அப்படி என்று யோசிச்சுட்டு இருந்த மறுகணமே தாடகை அங்கிருந்து விட்டா ஒண்ணுக்கு ஒண்ணுக்கு விட்ட உடனே அந்த ஆத்தோட அத்தனை பேரும் ராமன்ல இருந்து முனிவேல அதாவது ரிஷிகளை அத்தனை பேரும் அந்த ஒண்ணு கூட அப்படியே அடிச்சிட்டு போனாங்கப்பா.
பரவாயில்ல. அதானே. பாரப்பா, அவன் விட்ட மூத்திரம் அவ்வளவு வேகம்.
ஆமா, அதாவது தாடையை விட்டு அந்த அதாவது சிறுநீர்னு சொல்லக்கூடிய அந்த ஒண்ணுக்கானது அவ்வளவு ஒரு வேகம், அவ்வளவு ஒரு வேகத்திலே அதாவது ஆட்டோட ஆட்டா அப்படியே ராமன்ல இருந்து விஸ்வாமித்திரர் அத்தனை முனிவுகள் அப்படியே அடிச்சிட்டு போறாங்க.
ஆ ஆ ஆ பள்ளக்கடவுல அப்படி அடிச்சிட்டு போகுது.
ஆமா, அப்பொழுது கோபம் கொண்டார் விஸ்வாமித்திரர். ராமா, அந்த தாடகையை அதாவது கொள்வதற்காக, தாடகையை சம்காரம் செய்வதற்காக உன்னை கூட்டிட்டு வந்து உன்னுடைய கையில வில்லம்பு கொடுத்தேன்.
ஆ, அதெல்லாம் கத்து கொடுத்தேன்.
ஆனால் எத்தனையும் கத்து கொடுத்து நீ பாத்துக்கிட்டு இப்படி சாதாரணமா விட்டடிச்சிட்டியே அப்படின்னு சொல்லி விஸ்வாமித்திரர் கேட்க, ஐயா ஒரு பொம்பளை போய் நம்ம கொள்வதா என்று யோசனையில வந்து நான் இருந்துட்டேன். அதனாலே இப்பொழுது மீண்டும் யாகத்தை துவக்கம் செய்யுங்கள். இப்பொழுது நானா அந்த தாடகை என்பதை பார்க்கலாம் என்று யாகத்தை துவக்கமான செய்தார்கள். மீண்டும் அந்த தாடையாகப்பட்டவள் வந்தார். எடுத்தேன் அம்பை, கையில இருக்கக்கூடிய வில்லானதை எடுத்து அம்பெடுத்து நாணி பூட்டி எதிரிலே வரக்கூடிய அந்த தாடையை விட்டேன் பானத்தை.
ஏப்பா
கதை வேற யாருக்கே சொல்லு.
ஏனா ஏனா கோச்சி போனோம்?
என்ன கேடுகிற மேல மூட்டை என்ன அர்த்தம்?
ஏன்னா அப்ப- அப்படி விட்டாரு அம்பு.
அது அதுக்கு ஏன் மேல விடுறதா?
விட்டாதானே தெரியும் என் குற்றம் வந்தேன்.
ஏனா
விட்ட அப்புறம் என்ன என்ன அதான் நான் தான் மிளகாய் குழாயில விட சொன்னேன்.
நோ ஏன்னா இப்படி திடீர் திடீர்னு ஓடி போற பயமா இருக்கு.
அட ஏன் மேல மூட்டை என்ன அர்த்தம்?
முதல்ல விட சொன்ன விட மாட்டாரு.
அட அப்படி கதையில சொல்றாருடா, நீ உன் மேல விடுவாராடா அவரு.
முதல்ல விட சொன்ன விட்டாரா?
அவர் சொல்லிட்டு இருக்கும்போது நீ குறுக்கால வந்துட்டு அது உன் மேல விழுந்துருச்சு.
ஏப்பா நான் மொத விட சொன்ன விட்டாரா?
விட்டாரா?
ஆஹ் மொதல் விடல, என்ன பண்றது?
ஆ
இப்பதான் அவருக்கு நினப்பு வந்துருக்கு, விட்டுருக்குறாரு.
எப்படி நடப்பு வரும்?
இப்ப மறுபடியும் விட்டு காமிச்சு விட்டா ஆ எதுக்கு நான் உடச்சு போயிட்டேனா?
இவன் மேல விடுங்க பார்க்கலாம்.
ஏப்பா அன்றைய தினத்தில் தாடையை நான் சம்காரம் செய்தேன்.
ஆ அதுக்கு ஏன் மேல விடாதீங்க.
அதை வந்து இன்னைக்கு சொல்லி காட்டணும் உங்ககிட்ட.
ஆ சரி
அப்படியா? அன்றைய தினத்திலே அந்த யாக வேள்வி நன்றாக நடக்கும் என்பதற்காக அதாவது தாடையை அன்றைய தினத்தில் சம்காரமானது செய்தேன்.
சரி
அப்படி சம்காரமானது செய்துவிட்டு, ஐயா விஸ்வாமித்திரரே, என்னுடைய வேலையானது முடிந்தது, நான் என்னுடைய நாட்டுக்கு போறேன், எங்க அப்பா அம்மா எனக்கோசரம் காத்துட்டு இருப்பாங்க.
ஆ சரி. அவர் யாகமும் முடிஞ்சது.
ஆமா அப்படின்னு சொன்ன உடனே விஸ்வாமித்திரர் தடுக்கிறாரு.
ஆ சரி
ஆமா, உனக்கு இதுக்கப்புறம் தான் நிறைய வேலையானது காத்து கொண்டிருக்கிறது, என் பின்னாடி வா என்பதற்காக என்னை அழைத்து கொண்டே போகிறார்.
சரி. எங்க கூட்டிட்டு எங்க போனாரு?
அழைத்து கொண்டே
மோட்டர் கடைக்கா?
அது விடிஞ்சா நீ போறது, விடிதோ விடிலையோ வாத்தியார்கிட்ட ஐநூறு ரூபா அட்வான்ஸ் வாங்கி போடுற கடை சேர்றான். இருந்தாலும் எங்களோட பார்த்து உனக்கு அப்படியே தெரியுது.
இல்ல நீங்க எங்க போனீங்க? அவர் எங்க கூட்டிட்டு போனாரு?
இதோ பெரிய ஒரு ஆலாமர விருட்சிகம்.
ஆ
அந்த ஆலாமர விருட்சிகத்திற்கு அடியிலே அதாவது ஒரு தாமரை தடாகம்.
ஆ சரி.